மாதங்கள் 12 இருந்தாலுமே புரட்டாசி மாசத்துக்குன்னு ஒரு தனி சிறப்பு இருக்குன்னு சொல்லலாம். தெய்வீக ஆற்றல், தெய்வீக பலங்கிறது வீட்டிலையும் வெளியிலும் நிறைஞ்சிருக்கக்கூடிய மாதம். ஈடெல்லாம் பெருமை மிகுந்திருக்கக்கூடிய இந்த புரட்டாசி மாதத்துல மீன ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்க, எந்த மாதிரியான வழிபாடுகளை இந்த காலத்துல நீங்க மேற்கொள்ளணும், இது எல்லாமே இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மீன ராசி அன்பர்களுடைய ஒரு சிறப்பான குணங்களை ஒரு சில வரிகளை இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். மீன ராசிக்கு அதிபதியே குரு பகவான் தான். இதனால நீங்க எப்போதுமே பணத்துக்கு பின்னாடி ஓட மாட்டீங்க. பணத்தை விட குணம்தான் முக்கியம் நினைக்கக்கூடியவங்க. மதிப்பு மரியாதைங்கிறது உங்களுக்கு எந்த இடத்துல இருக்குதோ அந்த இடத்துல தான் நீங்க இருக்கக்கூடிய ஆளா இருப்பீங்க. உங்களுடைய சுய கௌரவம், மதிப்பு மரியாதைக்கு நீங்க ரொம்பவுமே முக்கியத்துவம் தரக்கூடியவங்களா இருப்பீங்க. இதுக்கு எந்த வகையிலும் களங்கம் ஏற்படக்கூடாதுங்கிறதுல ஒரு சிறந்த கவனம் செலுத்தக்கூடிய நபரா இருப்பீங்கன்னு சொல்லலாம். மீன ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் பார்க்கிறப்ப மீன ராசியில பூரட்டாதி நட்சத்திரத்தோட 4ஆம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரத்தோட எல்லா பாதமும் அடங்கியிருக்குது. இது கால புருஷனோட அங்கமைப்புல 2 பாதங்களையும் குறிக்கக்கூடிய 4வது உபராசி. பெரும்பாலும் மீன ராசி அன்பர்கள் ஒரு பேச்சாற்றல் மிக்கவங்க. நீங்க பேசுறப்ப மத்தவங்க உங்ககிட்ட வார்த்தையை அளந்துதான் பேசணும்னு சொல்லலாம். ஏன்னா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதுல இருக்கக்கூடிய நிறை குறைகளை எளிதா துல்லியமா கணக்கு போட தெரிஞ்சவங்கன்னு சொல்லலாம். மீன ராசியில பிறந்தவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே பொறுமை, தன்னம்பிக்கை இது எல்லாமே கொண்டிருக்கக்கூடிய திறமைசாலின்னு சொல்லலாம். மற்றவங்களுடைய சுகத்துக்கத்தை கூட தன்னுடைய சுகத்துக்கமா நினைக்க தெரிஞ்சவங்க. அதே மாதிரி உங்ககிட்ட எந்த ரகசியமும் இருக்காது. ரகசியத்தை மறைச்சு வைக்கவும் தெரியாதுன்னு சொல்லலாம். மனசுல இருக்கக்கூடிய விஷயத்தை அப்படியே கொட்டுருவீங்க. மீன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே உங்க வாழ்வுல நல்லோர் சகவாசம் நீங்க எப்போது ஏற்படுத்தும் போது உங்க வாழ்வுல ஒரு மேலான நிலை கண்டிப்பா அடைய முடியும். மீன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு பலமா இருந்தாலும் ஒரு சில விஷயங்களை நீங்க பலவீனமா இருக்கிறீங்க. அதாவது ஏதாவது ஒரு விஷயங்களை நீங்க ஒரு குடும்பத்தானங்கிறது உங்களுக்கு அதிகமா இருக்கும். சிறுபிள்ளைத்தனமா ஏதாவது செஞ்சுட்டு நீங்களே சிக்கல மாட்டிக்குவீங்க. பெரும்பாலும் உங்ககிட்ட ஆறுதல் தேட அவங்க குடும்ப வாழ்க்கையில் இருக்கக்கூடிய விஷயங்களை பகிர உங்ககிட்ட நிறைய பேர் வருவாங்க. இதுவே உங்களுக்கு பின்னாடி ஒரு பிரச்சனையாவே அமைந்துடும். இது எல்லாமே நீங்க கொஞ்சம் கருத்துல எடுத்துட்டு வர பாருங்க. மீன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே உங்க வாழ்வு எப்போது உங்களால சிறப்படையும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தீவிர ஆலோசனை செஞ்சீங்கன்னா உங்க வாழ்வு சிறப்புன்னு சொல்லலாம். மன வாழ்க்கை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சுகபோகமான வாழ்க்கை அமைய வாய்ப்பு இருக்குது. சொத்து சேர்க்கை எல்லாமே உங்களுக்கு சிறப்பா இருக்கும்னு சொல்லலாம். இருந்தாலும் உறவினர் வகையில வாழ்க்கை துணை உறவுகளால ஒரு சில நேரங்களில் மனசஞ்சலங்கிறது உங்க வாழ்க்கையில் இல்லாம இருக்காது. இருந்தாலும் வாழ்க்கையில ஒரு சட்டன ஒரு வாழ்வாதாரங்கிறது உங்களுக்கு முன்னேற்றம் அடையும்னு சொல்லலாம். கணவன் மனைவி பொறுத்த வரைக்குமே அந்யோன்யங்கிறது இருந்தாலும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுங்கிறது இல்லாம மட்டும் இருக்காது. நீங்க பேசக்கூடிய பேச்சே சில நேரங்களில் உங்களை மற்றவங்களை காயப்படுத்துற மாதிரி அமைஞ்சிடும். இருந்தாலும் மன வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் மனமொத்த தம்பதிகளா வாழ்வீங்க. உழைச்சி சம்பாதிச்சு அந்த பணத்தின் மூலமா வீடு, நிலம், வண்டி, வாகனம் இதெல்லாமே அமைத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு மீன ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம்.
தொடர்ந்து ஒரு வித்தியாசமான முயற்சி, எதுலேயும் ஒரு ஆர்வம் இருக்கிறதாலேயே நீங்கள் எந்த துறையில் இருந்தாலுமே உங்களுக்கு சிறப்படையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு பணம் சம்பாதிச்சாலும் சேமிக்கிறது மட்டும் இல்லை, செலவு மட்டும்தான் அதிகமாக செய்வீங்க. இதையெல்லாம் கொஞ்சம் கட்டுப்படுத்திட்டு வர பாருங்க. சின்ன வயசுலேருந்தே குடும்ப பொறுப்புலாம் ஏற்க வேண்டிய கட்டாயத்தில் இருந்திருந்தால எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் குடும்ப வாழ்க்கையை சிறப்பாக கொண்டு வரக்கூடிய ஆற்றல்ங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. புரட்டாசி மாசத்தை பொறுத்த வரைக்குமே மீன ராசி அன்புகள் இந்த காலகட்டங்களில் நீங்கள் குலதெய்வ வழிபாடு செய்யறதும் முன்னோர் வழிபாடு செய்யறதும் சிறப்புன்னு சொல்லலாம். அதற்கு மிகுந்த ஒரு பெருமை மிக்க நாள் எல்லாமே இந்த புரட்டாசி மாதத்துல அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் ஆலயங்கள் இருக்கக்கூடிய தெய்வங்களை நீங்க எந்த காலத்துலையும் வழிபாடு செய்யறது உங்களுடைய வாழ்வுல ஒரு அருளுங்கிறது கிடைக்கும். குறிப்பா இந்த புரட்டாசி மாசத்தை பொறுத்த வரைக்குமே பெருமாள் வழிபாடு கூடவே செஞ்சுட்டு வாங்க. எந்த கோவிலா இருந்தாலுமே தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா உங்க வாழ்வுல ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும்னு சொல்லலாம். தீப ஒளியை பொறுத்த வரைக்குமே எல்லா பரிகாரங்களையும் நிவர்த்தி செய்யக்கூடிய ஆற்றல் இருக்குது. அதனால தீப ஏற்றி எப்போது வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. வீட்டிலுமே நீங்க ரெண்டு வேளைகளுமே தீப ஏற்றி வழிபாடு செய்யறது உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மேலான பலனை ஏற்படுத்தி தரும். தொடர்ந்து இந்த புரட்டாசி மாசத்தை பொறுத்த வரைக்குமே மீன ராசி அன்புகள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, ஏழரை சனியோட ஆதிக்கத்துல இப்ப நீங்க இருக்கிறதால வரவும் செலவும் பொறுத்த வரைக்குமே சமமா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆரோக்கிய விஷயத்திலையும் இந்த காலத்துல கொஞ்சம் கூடுதல் கவனம் இருக்கிறது நல்லது. வீண் செலவு பொறுத்த வரைக்குமே இது இப்போ தவிர்க்க முடியாததா தான் இருக்கும். வரவு ஒரு பக்கம் இருந்தாலுமே செலவுங்கிறது பின்னாடி இருக்கக்கூடிய சூழ்நிலை தான். வீணான அலைச்சலை கொஞ்சம் குறைச்சிக்க பாருங்க. அதே மாதிரி வீண் செலவு எல்லாமே குறைச்சிக்க பாருங்க. கணவன் மனைவியை பொறுத்த வரைக்குமே இது வரைக்குமே ஒற்றுமை இல்லாத சூழ்நிலை தான். ஒற்றுமை பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லலாம். தசா புத்தி பொறுத்த வரைக்குமே இந்த காலத்துல நீங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. சொத்து சம்பந்தப்பட்ட விஷயம், ஒரு சிலருக்கு வீடு மாற்றம், இது எல்லாமே இந்த காலத்துல உங்களுக்கு ஏற்படலாம்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு வழக்கு மாதிரியான விஷயங்களை சிக்கக்கூடிய வாய்ப்பு, அதே மாதிரி நீதிமன்றம் போகக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இருக்கலாம். தொடர்ந்து எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் கவலைப்படாம துணிந்து நீங்க எதா இருந்தாலும் தீர ஆலோசனை செஞ்சு செயல்படுங்க. இந்த புரட்டாசி மாசத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சிறப்பாக அமைன்னு சொல்லலாம். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்குமே சனி பகவான் வக்ரகதியில இருக்கிறாங்க. இதனால எந்த ஒரு வேலையா இருந்தாலும் நீங்க கவனமா இருந்து தொழில் செய்யறது அவசியம். எவ்வளவுதான் பாடுபட்டு உழைச்சாலுமே மற்றவங்க உங்களை ஒரு இந்த வேலையால நான் திருப்தி அடைஞ்சேன்னு சொல்ல மாட்டாங்க. இருந்தாலும் அதை பத்தி எல்லாமே கவலைப்படாதீங்க. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஊதிய உயர்வு, சம்பள உயர்வு, இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தன்னால் அமையும். அதே மாதிரி சக ஊழியர்களை பொறுத்த வரைக்குமே ஒத்துழைப்புங்கிறது கொஞ்சம் குறையிற மாதிரி தான் இருக்கும். புதுசாக வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு கூட இந்த காலத்துல ஒரு பணியை பொறுத்த வரைக்குமே உங்க மனசுக்கு ஏற்ற மாதிரி இருக்காது. உங்க விருப்பத்துக்கு மாறாதான் இருக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருக்கலாம். இருந்தாலும் மீன ராசி அன்புகளை பொறுத்த வரைக்குமே எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலுமே இந்த காலத்துல நீங்க விருப்ப வெறுப்பை தாண்டி செயல்பட மாதிரி தான் அமைஞ்சிருக்குது. கொஞ்சம் நீங்க பொறுமையா செயல்பட்டீங்கன்னா இந்த காலம் உங்களுக்கு சிறப்பு. தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே சந்தை நிலவரம் என்னங்கிறத தெரிஞ்சு நீங்க எந்த ஒரு தொழில் முதலீடையும் செய்ய பாருங்க. வியாபாரிகளா இருக்கக்கூடியவங்க கூட இந்த காலத்துல கவனமாக தான் செயல்பட்டாகணும். உங்களுடைய பொருட்கள் எல்லாமே உரியவங்களுக்கு பத்திரமா போய் சேருதாங்கிறத கண்காணிக்கிறது அவசியம். அதே மாதிரி வரவேண்டிய பாக்கி எல்லாமே இந்த காலத்துல வர வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் இந்த காலத்துல ஒரு கடுமையான பணப்பிரச்சனை நீங்க சமாளிக்கிற மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் இனி வரக்கூடிய காலங்களும் உங்களுக்கு சிறப்பாக அமைன்னு சொல்லலாம்.
கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்க, அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்க, விவசாயத்துறை மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்குமே சுக்கிர பகவான் இப்போ உங்களுக்கு சாதகமா இருக்கிறாங்க. இதனால ஓரளவு நன்மை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மாதத்தோட கடைசி வாரத்துல கொஞ்சம் கடும் நெருக்கடி நீங்க சந்திக்கலாம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தொடர்ந்து நீங்க தீர ஆலோசனை செஞ்சுட்டு வாங்க. அதே மாதிரி அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த காலத்துல உங்களுக்கு கொஞ்சம் நன்மை ஏற்படுமாங்கிறதான் ஒரு சந்தேகம்தான். உங்களை பலருமே பயன்படுத்திக்குவாங்களே தவிர உங்களுக்கு யாருமே உதவ முன் வர மாட்டாங்க. அதனால கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்க பாருங்க. தன் கையே தனக்கு உதவிங்கிற பாணி தான் இந்த சூழ்நிலை பொறுத்த வரைக்குமே. கொஞ்சம் ஆரோக்கிய விஷயத்துல நீங்க கவனம் எடுத்துட்டு வர்றது நல்லது. திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே இந்த காலத்துல உங்களுக்கு ஒரு சரியா அமைன்னு சொல்லலாம். இந்த காலத்துல கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே நல்ல வாய்ப்பு வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வருமானத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சமமா இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி நிதி நெருக்கடியை சில நேரங்களை நீங்க சந்திக்க வேண்டி வருங்கிறதா உண்மை. கிரக நிலையை பொறுத்த வரைக்குமே இந்த காலத்துல நீங்க கொஞ்சம் சேமிக்கக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக்க பாருங்க. அதே மாதிரி மாணவர்களை பொறுத்த வரைக்குமே கிரக நிலையை பொறுத்த வரைக்கும் படிப்புல ஒரு உற்சாகம் இல்லாத நீங்க செயல்படக்கூடிய சூழ்நிலை அமைஞ்சிருக்குது. உற்சாகம் குறையாம பாத்துக்கோங்க. மற்ற மாணவர்களோட பழகுறப்பையும் சரி கொஞ்சம் நெருக்கம் காட்டாம இருக்கிறது நல்லது. பழகக்கூடிய நபர்கள் சரியில்லைன்னு தெரிஞ்சுட்டா அவங்கள்ட்ட உடனடியாக நீங்க விலகுறது நல்லது. எதிர்காலத்துக்குன்னு நீங்க எப்போதும் யோசிக்கிறது இந்த காலத்துல அவசியம்னு சொல்லலாம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தெளிவா உறுதியா நீங்க எடுத்து செயல்படுங்க. ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு எல்லாம் கூட இந்த காலத்துல உங்க வாழ்க்கையில இருந்துட்டு வந்த பிரச்சனை எல்லாமே நீங்க போகுதுன்னு சொல்லலாம். பல்வேறு காரணங்களால வேலை இழந்தவங்க, படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இழந்தவங்களுக்கு எல்லாமே இந்த காலம் கொஞ்சம் சிறப்பா இருக்கும். முதல் கட்டத்துல கொஞ்சம் தாமதமா இருந்தாலுமே வரக்கூடிய காலம் சிறப்பு தான். அதே மாதிரி பெண்களா இருக்கக்கூடிய மீன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே நீங்க கொஞ்சம் பொறுமையா செயல்பட வேண்டிய மாதமாக தான் அமைஞ்சிருக்குது. குடும்பத்திலையும் வேலையிலையும் உங்க மனசு புண்படுற மாதிரி மற்றவங்க பேசுவாங்க. அதை பத்தி எல்லாமே கவலைப்படாதீங்க. உங்க வேலையில முழு கவனம் செலுத்தினீங்கனாவே சிறப்பாக உங்களால செயல்பட முடியும், சாதிச்சும் காட்ட முடியும். அதே மாதிரி இந்த காலத்துல நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கக்கூடிய விஷயம்னா கோபப்படுறது, ஒரு உணர்ச்சி வசப்பட்டு பேசுறது, இது எல்லாமே தவிர்க்க பாருங்க. பொறுமையும் நிதானமும் தான் இந்த காலத்துக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது தான் இந்த காலத்துல உங்களுக்கு ஒரு சிறப்பான பலனா கிடைக்கும்னு சொல்லலாம். தொடர்ந்து உங்களுடைய பொருளை நீங்க பத்திரமா செலவழிக்க பாருங்க. அனாவசியமா பேசுறது மட்டும் இந்த காலத்துல வேண்டாம். மீன ராசி அன்பர்களுக்கு இன்னும் புரட்டாசி மாசத்துல உங்களுக்கு எல்லா வகையிலும் சிறப்பையா இருந்தாலும் நீங்க கவனத்தில் எடுத்துக்கொள்ளக்கூடிய விஷயம் பொறுமை, நிதானத்தை எந்த சூழ்நிலையும் இழக்காதீங்க. பொறுத்தார் பூமி ஆழ்வாருங்கிற வார்த்தை நீங்க ஞாபகத்துல வச்சுக்கிட்டாவே போதும். உங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் மட்டுமில்லை, இனி வரக்கூடிய காலமும் இந்த வார்த்தைகளாலே உங்களுக்கு சிறப்படையும். தொடர்ந்து ஒரு காலையில நீராண்ட பின்னாடி காலையிலையோ மாலையிலையோ ஏதாவது ஒரு கோவிலுக்கு போய் நீங்க தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. ஒவ்வொரு திருக்கோவிலுக்கும் நீங்க தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறப்ப ஒரு சக்திங்கிறது உங்க வாழ்வுல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். நட்சத்திர ரீதியா மீன ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, தெளிந்த ஞானங்கிறது உங்களுக்கு இப்போ ஒரு புரிதல் உணர்வு ஏற்பட்டிருக்குது. இது வரைக்குமே நிறைய விஷயங்களை நீங்க உணர்ந்துட்டீங்க. அந்த உணர்வின் மூலமாகவே இப்போ நிறைய விஷயங்கள் உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். உங்க ராசிநாதன் இப்ப நன்மை உண்டாகக்கூடிய இடத்துல இருக்கிறாங்க. நண்பர்கள் வகையில ஆதாயம் இருக்கும். கூட்டு தொழில ஏற்பட்ட இந்த பிரச்சனை முடிவுக்கு வரும். திருமண வயசுல இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே வரன் வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். எதிர்பார்க்கக்கூடிய லாபம் கிடைக்கும். தம்பதிகளை பொறுத்த வரைக்குமே இது வரைக்கும் ஏற்பட்டிருந்த பிரச்சனைங்கிறது விலகும். இருந்தாலும் சண்டை சச்சரவுங்கிறது இல்லாமல் இருக்காது. ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சு செயல்பட்டீங்கன்னா இப்போ உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும்னு சொல்லலாம். தொடர்ந்து இந்த காலத்துல நீங்க எப்போதுமே ஒரு அக்கறையோடு செயல்பட்டீங்கன்னா பல சிக்கல்கள் இல்லாமல் பார்க்க முடியும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு நினைச்சதை நினைச்ச நேரத்தில் செஞ்சு முடிக்கணுங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு இந்த புரட்டாசி மாசத்துல பிறந்திருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். சுக்கிர பகவானும் உங்களுக்கு சாதகமா இருந்தாலுமே ஒரு நிறைய விஷயங்கள குழப்பங்கிறது ஒரு சில நேரத்துல ஏற்படலாம். குடும்பத்துல ஏற்பட்ட இந்த பிரச்சனை எல்லாமே நீங்க கூடிய வாய்ப்பு. விலகி போன உறவெல்லாம் கூட இப்போ உங்களை தேடி வரணும்னு நினைப்பாங்க. அதே மாதிரி பெரியவங்களுடைய உதவிங்கிறது இந்த காலத்துல உங்களுக்கு கிடைக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு தொடர்ந்து உங்க வாழ்க்கையில இருந்துட்டு இருந்த சோதனை எல்லாமே மாறக்கூடிய காலமா அமைஞ்சிருக்குது. பல வகையிலையும் சாதனையை நீங்க செய்யக்கூடிய காலகட்டமா தான் இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு கிடைச்சிருக்குன்னு சொல்லலாம். வெற்றிங்கிறது இனி உங்க பக்கம்னு சொல்லலாம். அதே மாதிரி நட்சத்திரநாதன் பொறுத்த வரைக்குமே இப்ப சாதகமான சூழ்நிலை செஞ்சிருக்கிறாங்க. நீங்க திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் கிடைக்கும். ரொம்ப நாளா நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்த விஷயம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குன்னு சொல்லலாம். புதுசா இடம் வாங்குறது, சொத்து சம்பந்தப்பட்ட முயற்சி எல்லாமே இப்ப வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு. உடல் நல்ல சீராகும். சாதுரியமா செயல்பட்டீங்கன்னா நினைச்சதை இந்த காலத்துல கண்டிப்பா சாதிக்க முடியும். ஒரு பகவானுடைய பார்வை உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி தருன்னு சொல்லலாம். தொடர்ந்து உங்க வாழ்வில் ஏற்படக்கூடிய பல சங்கடங்கள் நீங்கக்கூடிய காலகட்டமா அமைஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே. மேலும் இந்த மாதிரியான பதிவு.